ஆ இல்லை, நான் சொல்லியே ஆகணும். நான் இப்படி குண்டான அது என்னைய பார்த்து அப்படி எப்படி சொல்லலாம்? ஆ அதுவும் எப்படி இருந்துச்சாமா? காலியா பாருங்க, என்ன சந்தோஷம் அது அப்படி சொல்றதுக்கு. உனக்கும் அப்படியே ஒருவன் அமைவானாக, காளியா மாதிரியே ஒருவன் அமைவானாக. இன்னொன்று தெரிஞ்சுக்கங்கய்யா, எங்கள் அணி தலைவர் ஒன்று சொன்னார், பிடி பீரியடெல்லாம் நம்ம பிடுங்கிக்கிறோம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மைதாங்கய்யா அது. பிடி பீரியடெல்லாம் எடுத்துக்கிறதுனால வர்ற ஒரு பின்விளைவு என்ன? என்னைய மாதிரி ஆளுங்க, புரியலையா? மாணவர் சமுதாயத்திற்காக பேசுகிறேன். அவன் போய் விளாண்டான்னா ஸ்லிம்மா இருப்பான், இல்லைன்னா காலியா மாதிரி தான் இருக்கணும். இப்படி எங்கள் ஆசிரியர்கள் பிடி பீரியட்லாம் எடுத்ததுனால தான் வந்த வினை இதெல்லாம். Obesity is a problem today. சின்ன பையனை பாருங்க, இவ்வளோ குண்டா இருக்கான். ஏன்? அவர் சொல்றாரு கேசரி உப்புமா. எந்த காலத்திலயா இருக்கீங்க? கேசரி உப்புமா. அவர் கடலை உருண்டை, கடலை உருண்டை. அவன் பிட்சா பர்கர்னு போயிட்டு இருக்கான். இவர் போய் வகுப்புல கடலை உருண்டை சப்பி சாப்பிடணும்னு. போங்க ஐயா, ஏன் நீங்க என்னையா ஜோக் பண்றீங்க? போங்க ஐயா முதல்லன்றான். எப்படி இங்க வந்து அவன் சொல்லிடுவானா, என்னைய வெளியே போன்னு சொல்லிடுவானா? ஏன் சொன்ன என்ன என்னன்னு இப்போ அந்த லட்சணத்துல பாடம் எடுத்தா அப்படித்தான் சொல்லுவேன். அப்படி சொல்லிடுவானா? எப்பா வெளியே போனாலும் இவங்க இங்க எங்களுக்கு வரணும்னு கேட்கிற ஒருத்தர் இருந்தா அது பெருமை. அதுவும் எல்கேஜி ஸ்டூடெண்ட்டை கொண்டு வந்து ஸ்கூலில் விடுறாங்களாம். யார்கிட்ட? என் தம்பிகிட்ட. ஏன்னா அவர் என்னன்னாரு, என்னைய அண்ணன்னாரு. என் தம்பிகிட்ட அவர் எப்படி பேசினாருன்னு பார்த்தீங்களா? விட்டுருவோமா, என்ன செய்வோம் தெரியுமா, அவனை தீர்மானிக்கிறதே நாங்கள் தான். இவர் பக்கத்தில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு விட்டுருவோமான்னு இருக்காரு. அவன் பக்கத்தில் அந்த அம்மா கூட்டிட்டு போமான்னு பக்கத்தில் ஒரு பூச்சாண்டி கிளாஸ் எடுக்குதுமான்ற. எல்கேஜி, இவர் எல்கேஜி பற்றி பேசுறாருங்க. எல்கேஜியில் யார் இருப்பா? என்னங்கய்யா வந்து பேசுறீங்க? கொலை செய்தான், அதைத்தானே நாங்களும் சொன்னோம். தூத்துக்குடியில் கொலை செய்தான், சென்னையில் கொலை செய்தான், அதைத்தானே நாங்களும் சொன்னோம். எப்போ கொலை செஞ்சான்? எப்போ? இந்த ஆசிரியர் அங்கே உட்காந்துருக்காரு, அவர் மாணவர் தூக்கி வச்சு எப்படி பேசினாரு? அது அந்த காலம். இப்பொழுது கல்வி முறை மாறிவிட்டது. ஆசிரியர்களை கொலை செய்கின்ற கல்வி முறை இருக்கிறதையா, மாற்றுங்கள் என்று சொல்லுகிறோம். அதை சொல்ல வந்தா மாத இதழில் மாணவர்களின் கருத்துக்களை, அப்பா பயங்கரம் யா. மாத இதழின் எத்தனை க ஸ்கூலு மாத இதழை உண்மையாக நடத்துகிறாங்க. நீங்கள் எடுத்துக்கோங்க உண்மையாக. ஒருவேளை இந்த பள்ளியை தவிர எனக்கு பற்றி தெரியாதுங்க. எத்தனை ஸ்கூலுங்க அந்தந்த டீச்சர் அவன் அவனுக்கு சால்ரா போடுற மாணவர்கள் யார் யாருன்னு பார்த்து அவங்கள மட்டும் செலக்ட் பண்ணி அப்படியே கொண்டு போய் இவ்வளோதான் வந்துச்சுங்க, மற்றதெல்லாம் எங்கள் குப்பையில் போயிடுச்சுங்கன்னு கொண்டு போய் வச்சுக்கிட்டு அதில் ஒரு இதழை வெளியிட்டு ரொம்ப பெருமையாக. என்னங்க பேசுறீங்க? பயாஸ் ஜட்ஜ்மெண்ட் இருக்கா இல்லையா? பேப்பர் திருத்துறதுல கூட பயாஸ் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. நமக்கு ஹெல்ப் பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய மார்க்கு, நமக்கு ஹெல்ப் பண்ணாதவனுக்கு நல்லா எழுதியிருந்தாலும் இவனுக்கு என்னத்தை போய் மார்க் போட்டுக்கிட்டு அன்னைக்கு ஒரு வேலை சொன்னேன் செய்ய மாட்டேன்ட்டேன். ஏம்மா வேலைக்கா மார்க் போடுற? இல்லை கேட்குறேன், வேலைக்கா மார்க் போடுறீங்க? இதெல்லாம் சொன்னால் நாங்கள்லாம் குற்றவாளிகள். அவங்க சொல்கிறாங்க என்னது குற்றமும் பின்னணியும், நடந்தது என்ன? தயவு செய்து அப்படியாவது எங்களை ஏதாவது ஒன்று சொல்லி குற்றமும் பின்னணியும்ல கொண்டு போய் நிறுத்தி அப்படியாவது இதை மாதிரிலாம் பேச விடுங்க தாய். நாங்கள் அப்படியாவது போய் பேசுகிறோம். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த தமிழ்.
அதாவது Inba Tamil Samuel பேசினதுக்கப்புறம் அவர் என்ன வாதத்தை முடித்து வைத்தாரா அல்லது தீர்ப்பை வழங்கினாரா என்ற சந்தேகமே வந்துவிட்டது. அவ்வளவு அழகாக பேசி, நகைச்சுவையாக பேசி, ஒரு வாத்தியார் ஆசிரியர் செய்த தவறை சுட்டி காட்டுகிறார். அது உண்மையோ பொய்யோ என்பதெல்லாம் தெரியாது. அவருடைய பேச்சை ரசித்து அனைத்து ஆசிரியர்களும் மகிழ்கிறார். அப்படி அருமையாக பேசி அமர்ந்திருக்கிறார். ஆறு பேர் நல்லா பேசியாச்சுங்க அப்படின்னு நான் சொல்லலான்னு தான் வாயை திறந்தேன். ஆனால் எட்டு பேர் இருக்கோம். எட்டு பேரும் ரொம்ப நன்றாக அவருடைய வாதத்தை வைத்து முடித்திருக்கிறார். இன்றைய சமுதாயத்திற்கு தேவையான தலைப்பு, குறிப்பாக பட்டிமன்றத்தில் இது போன்ற தலைப்புகளை எடுப்பதற்கு தயங்குவார்கள். ஏனென்றால் இது ரொம்ப ட்ரை சப்ஜெக்ட், இதில் நகைச்சுவை இருக்காது அப்படின்னு. கொஞ்சமாவது நாங்கள் சிரிக்க வச்சோங்கிற நம்பிக்கை உங்களுடைய முகங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு தெரியுது. அதையும் மீறி இந்த தலைப்பை எதற்காக எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, இது இன்னைக்கு தேவையான தலைப்பு. குழந்தைகள், முருகன் சொன்னார், பெற்றோர்கள் உங்களுடைய ஆசைகளை குழந்தைகள் மீது திணிக்கிறீர்கள். அதுல உண்மைதான், தொண்ணூறு சதவீதம் அதிலே உண்மை இருக்கிறது. ஒரு முறை என்னை பற்றி ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு ஒரு பத்திரிகையில். அப்போ அதில் ஃபோன் நம்பரை போட்டு விட்டாங்க. நிறைய ஃபோன் கால்ஸ் எனக்கு வந்துச்சு. அப்போது ஒரு பேரண்ட்டு, ஒரு அம்மா எனக்கு கூப்பிட்டுச்சு. ஏங்க நான் இப்படி திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க. சொல்லுங்கம்மா. என் பையன் டென்த்தில் எல்லா எக்ஸாம்லேயும் நானூற்றி தொண்ணூற்றி நாலுக்கு மேலே வாங்கினானுங்க. அவன் தான் ஸ்டேட் ஃபஸ்ட் வருவான், டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் வருவான்னு நினச்சோமுங்க. ஆனால் டென்த்தில் வந்து நானூற்றி எண்பத்தி மூணு மார்க் தான் வாங்கினாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ப்ரெஷர் ஆகி போச்சு. அப்புறம் போய் வேற ஒரு ஸ்கூலில் சேர்த்தி விட்டோமுங்க, குவார்டர்லியில் ஃபெயில் ஆயிட்டான் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. நான் சொன்னேன், ஏங்க நானூற்றி எண்பத்தி மூணு மார்க்குனா சாதாரண மார்க்கா? நான் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சட்டை கூட வாங்கினதில்லை. அவன் நானூற்றி எண்பத்தி மூணு மார்க் வாங்கியிருக்கிறான்னு வர சொல்லி கவுன்சிலிங் பண்ணி கேட்டால், பெற்றோர்கள் கொடுத்த அழுத்தம், என்னுடைய வெற்றியில் அவர்கள் பெருமை தேடிக்கொள்ள நினைத்தார்கள் அப்படின்னு அவனுடைய மொழியில் அவன் சொன்னான். இது எந்த வகையில் நியாயங்க? நான் கேட்குறேன், பெற்றோர்களே, உங்கள் இதயத்தை உங்கள் கையிலே வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்கள் கையை தூக்கி உங்கள் இதயத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்றேன், வாழ்க்கையிலேயே உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய மகிழ்ச்சி இது பெற்றோர்களே. நீங்கள் தந்தை தாயானது வாழ்க்கையிலேயே நீ உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஆனால் பெற்றோர்களே, அந்த பிள்ளைகளால் கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சி என்று சில மகிழ்ச்சிகள் இருக்கிறது. அது சில பெற்றோர்களுக்கு உடனே கிடைத்து விடுகிறது, சில பெற்றோர்களுக்கு தாமதமாகிறது. ஆனால் எல்லா பெற்றோர்களுக்கும் அந்த மகிழ்ச்சி என்பது நிச்சயமாக ஒரு காலத்தில் கிடைக்கும். அடுத்து டீச்சர்ஸ்க்கு வருவோம். மாரல் வேல்யூஸ், மாரல் எத்திக்ஸ்ன்னு ஒன்று இருக்கு. ஒரு பெற்றோரிடத்திலும் மரியாதையாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாரல் எத்திக்ஸ், மாரல் வேல்யூஸுங்கிறது வீட்டில் தான் கற்றுக்கக்கூடிய விஷயம் அல்ல, அது பள்ளியில். ஒன்றும் இல்லைங்க, ஒரு பஸ்ஸில் போகிறோம்ங்க, சாதாரண எல்லாம் போயிருப்போம், பஸ்ஸில் போயிருப்போம். எவனாவது ஒருத்தன் ஏதாவது பண்ணிடுறான், குறும்பு பண்ணி சேட்டை பண்ணி, ஏயா உன் ஸ்கூலில் இதைத்தான் சொல்லி கொடுக்குறாங்களா கேட்குறானா இல்லையா? அப்போது ஒழுக்கம் என்பது எங்கே கற்றுத்தரப்படுகிறது என்றால் பள்ளியில் கற்றுத்தரப்படுகிறது. அவன் பெற்றோர்களிடத்திலே உரிமை எடுத்துக்கொள்கிறான், ஆனால் ஆசிரியர்களிடத்திலே அதை எடுத்துக்கொள்ள முடியாது. அன்று என்னுடைய ஆசிரியர் பிரம்பால் அடித்தார், நாங்கள் அவரை அணைத்து கொண்டோம். இன்று பிரம்பையும் எடுக்க முடியவில்லை, ஆசிரியரை அணைத்து கொள்ளவும் முடியவில்லை. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். எவ்வளவோ நெருக்கடிகள் இருக்கிறது. அந்த குழந்தை நன்றாக தன்னுடைய திறமையை வெளிக்காட்ட வேண்டும் என்று வருகிற போது பல பள்ளி நிர்வாகங்கள் வெளியே ஒரு பெரிய ஃப்ளக்ஸ் வைக்கணும். எதுக்கு? எங்களுடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு இந்தந்த எஜு இந்தந்த ஹை எஜுகேஷனில் காலேஜில் போய் ஜாயின் பண்ணாங்கன்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுனா அதுக்கப்புறம் அட்மிஷன் வருங்கிற ஒரு காரணத்திற்காக பல பள்ளிகள் இந்த தனித்திறமைகளை ஊக்குவிப்பதே இல்லை. ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி தீர்ப்பு.
ஒரு மாணவன், நல்லா கேட்டுங்க, ஒரு மாணவன் அவருடைய பேத்தி, ஒரு மாணவன் அவருடைய பேத்தி திருமணத்துக்காக அவருடைய வாத்தியாருக்கு பத்திரிக்கை வைக்க போறார். வாத்தியாருக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, பேத்திக்கு திருமணம்னு இவர் மாணவனோட பேத்திக்கு திருமணம். போய் பார்த்தா ஆசிரியர் வீட்டில் உட்கார்றதுக்கு சேரே இல்லை, அவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறார். உடனே மனம் நொந்து போய் வர்றார். நம்மளெல்லாம் வளர்த்தி விட்ட ஆசிரியர் இப்படி இருக்கிறாரேன்னு சொல்லி பழைய மாணவர்களெல்லாம் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து சொல்கிற போது அவர்களெல்லாம் பணம் போட்டு அந்த ஆசிரியருக்கு ஒரு வீட்டை கட்டி கிரகப்பிரவேசம் செய்து வைத்தார்கள். அது எல்லா தொலைக்காட்சியிலும் வந்தது. அப்போ தாத்தாவான அந்த மாணவன் அந்த ஆசிரியருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான் என்றால் அந்த ஆசிரியர் எவ்வளவு தூரம் அந்த மாணவனை பாதித்திருக்க வேண்டும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். ஆசிரியர்களே, உங்களிடம் ஒரு உயிரை கொடுக்கிறார்கள். நாங்கள் உங்களை தப்பு சொல்லவில்லை, பள்ளி நிர்வாகத்தை தப்பு சொல்லவில்லை, யாரையும் தப்பு சொல்லவில்லை. அதை கொஞ்சம் பாதுகாத்து வையுங்கள். பெற்றோர்களே, நீங்களும் உங்களுடைய குழந்தைகளை புரிந்து கொள்ளுங்கள். அவனுடைய தனித்திறமையை ஒருவரால் மட்டும் வளர்த்திவிட முடியாது. நான் என்னுடைய திறமை பாடுவது திறமை என்று கோவிந்தசாமி சொன்னார். அதை என் தந்தை ஏற்றுக்கொண்டார். அதனால் என்னால் சாதிக்க முடிந்தது. அப்போ இந்த பங்கு யாரிடம் இருக்கிறது என்றால் அதிகம், ஏன்னா அதிகமான உரிமை ஆசிரியர்கள் எடுத்துக்கொள்ள முடியும், சொல்லலாம், கண்டிக்கலாம், ஆனால் அவர்களை அவரிடம் அதிகமான உரிமையை எடுத்துக்கொள்ள முடியாது. ஆக அவர்களுக்கு இன்னொரு கடமை இருக்கு, பெற்றவர்களிடமும் சொல்லி புரிய வச்சு, இந்த மாதிரி பாருங்க இப்படி ஒரு பையன் இருந்தால் நான் சொன்னேன் இப்போ நல்லா இருக்கான்னு சொல்லி புரிய வச்சு பண்ணக்கூடிய விதம் வேண்டுமானாலும் ஆசிரியருக்கோ பள்ளி நிர்வாகத்துக்கோ இருக்கலாம். எதனால் ஏமாற்றம் வருகிறது பெற்றோர்களே? நிறைய ஆசைப்பட்டு ஒரு பள்ளியில் போய் சேர்த்து விடுகிறோம். நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். உங்கள் குழந்தை என்ன எதிர்பார்த்து கொண்டிருப்பது என்பதை மறந்து விடுகிறீர்கள். தயவு செய்து அதை உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த நிர்வாகமும் அதை அதை உணர வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தற்கொலைகள் அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பத்தாம் வகுப்பு ரிசல்ட் வருதோ இல்லையோ, ஸ்டேட் ஃபஸ்ட்டு ரெண்டு பொண்ணு ஃபோட்டோ வந்தால் தற்கொலை ரெண்டு பொண்ணு ஃபோட்டோ வருது. என்னங்க சமுதாயம் இது? இதற்கு கைதட்டுறோம், அதுக்கு வருத்தப்படுறோம். இதையெல்லாம் மாற்ற வேண்டிய கடமை இந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் கல்வி முறைக்கும் நிச்சயமாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் இன்று இந்தியாவில் பல சாதனையாளர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள், பல விஞ்ஞானிகள் வந்துவிட்டார்கள், பல சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறோம். செவ்வாய்க்கு விண்கலம் அனுப்பி முதல் முயற்சியிலேயே சாதித்திருக்கிறது இந்தியா. அது இந்த கல்வி முறையை வைத்துத்தான் சாதித்திருக்கிறது. ஆனால் இன்னும் பல சாதனைகளை இந்த இந்தியா செய்ய வேண்டும். நிறைவாக பள்ளியில் நிர்வாகமும் கல்வி முறையும் குழந்தைகளின் தனிப்பட்ட ஆர்வத்தை வளர்க்கிறதா தடுக்கிறதா என்ற கேள்விக்கு விடையாக தீர்ப்பாக ஒன்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகின்றேன். அந்த தனிப்பட்ட ஆர்வம் என்பது எப்படிப்பட்ட ஆர்வம், அது எப்படி சாதிக்க வேண்டும், எப்படி திட்டமிட வேண்டும், எந்த வயதில் நீ சாதித்தால் உன்னால் சாதிக்க முடியும் என்பதை நீங்கள் எல்லாம் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சேர்ந்து புரிய வைப்பீர்களே. ஆனால் இப்போ வேண்டாம் தம்பி, ஒரு பதினஞ்சு வயசில் பண்ணால் உனக்கு நல்லா இருக்கும், இப்போ பாரு அவங்கெல்லாம் சாதிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் பண்ண வேண்டும். அதை விட்டு போட்டு சூப்பர் சிங்கரில் அவன் நல்லா பாடுறான், அவன் நல்லா தான் பாடியிருப்பான், அதுக்குள்ளே அவங்க ஆத்தா அழுதுன்னு கேமராவை அங்கே மூஞ்சில் வைப்போம், அவன் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிட்டான், அவன் எங்கே ஸ்ட்ரெஸ் ஆனா? அதே மாதிரி இவங்க இங்கே வந்து ப்ரெஷர் கொடு. ரிசல்ட்டில் இவர் சொன்னாரே குண்டா, நம்ம சாம்வேல் அண்ணன் சொன்னாரே, அதற்கு நிறைய பேர் திட்டிருக்காங்க, எங்களை திட்டி பிடிக்கவே பிடிக்காதவங்களுக்கு. ஆனால் உங்களிடம் எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கிறது. அது யாரிடம் இருக்கிறது என்றால் ஆசிரியரிடமும் பள்ளி நிர்வாகத்திடமும் இந்த சமுதாயம் நிறைய எதிர்பார்க்கிறது. அந்த சமுதாயம் அவருடைய குறைகளையும் கேட்டு அந்த குறைகளையும் நிவர்த்தி செய்தார்களே ஆனால் பெற்றோருடைய குறைகளையும் ஆசிரியருடைய குறைகளையும் நிர்வாகத்துடைய குறைகளையும் நிவர்த்தி செய்வார்களே ஆனால் நிச்சயமாக ஒரு மாற்றம் கல்வி முறையில் வந்தே தீரும். தனிப்பட்ட ஆர்வத்தினால் இந்த குழந்தைகள் இன்னும் பல சாதனைகளை புரியத்தான் போகிறார்கள். உங்களுக்கு அவர் சொன்னார், வருத்தப்பட்டு சொன்னார் முருகன் சார், ஒரு டைம் ஒரு பென்ட்ரைவ் வாங்கினேன் சார் முப்பத்தி ரெண்டு ஜிபின்னு, எங்கிட்ட நூறு பென்ட்ரைவ் இருக்குது சார் முப்பத்தி ரெண்டு ஜிபி. எப்படியா ஏன் அதை போய் வாங்கினீங்கன்னு? பசங்கள்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு இருக்கோம், பிடிச்சி வச்சுருக்கோம் சார். அப்போ எந்த அளவுக்கு அவங்களுக்கு தப்பு செய்யக்கூடிய வழியை இன்றைய சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கிறது, அதை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். ஒன்றை மட்டும் சொல்கிறோம், ஒரு விஷயம் பயன்படுத்துகிறான், தொழில்நுட்பத்தை ஒரு குழந்தை பயன்படுத்துகிறது, ஒரு மாணவன் பயன்படுத்துகிறான், ஒரு மாணவி பயன்படுத்துகிறார் என்றால் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்ளுங்கள் ஆசிரியர்களே, பெற்றோர்களே, அதிலே வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்க திராணி இருந்தால் நீ அதை பயன்படுத்து, இல்லை என்றால் பயன்படுத்தக்கூடாது என்பதை சொல்லி வளங்கள். தோல்வியை சொல்லி வளருங்கள், வெற்றியை மட்டும் சொல்லி வளர்க்காதீர்கள். நீங்கள் சாதிப்பாய் சாதிப்பாய் என்று சொல்லி வளருங்கள். என்னை பொறுத்தவரை வளர்க்கிறதா தடுக்கிறதா என்று கேட்டால் அது வளர்த்திருக்கிறது, ஆனால் இன்னும் நிறைய வளர்ந்தால் நன்றாக இருக்கும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த பட்டிமன்றத்தை இந்த சரஸ்வதி பூஜை திருநாளில் இந்த தீர்ப்பை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழிய செந்தமிழ், வாழ்க தமிழர்.